வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஏஐ, ஆமா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட எப்படி சூப்பரா திறமையா பேசுறதுங்கிற கலையில மாஸ்டர் ஆகுறதுன்னு தான் பார்க்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, வாங்க ஆரம்பிக்கலாம்.
இதை யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஏஐ கிட்ட ஒரு கேள்வி கேக்குறீங்க, ஆனா அதுக்கு வர்ற பதில் ஒன்னு சம்மந்தமே இல்லாம இருக்கும், இல்ல ரொம்ப விசித்திரமா இருக்கும், சில சமயம் சுத்த தப்பா கூட இருக்கும். நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி நடந்திருக்கும் இல்லையா? அந்த நேரத்துல வர்ற கோபத்துக்கு அளவே இருக்காது. ஆனா உண்மை என்னன்னா, இதுல தப்பு ஏஐ மேல இல்ல.
அப்போ பிரச்சனை எங்க தான் இருக்கு? அது ஏஐயோட புத்திசாலித்தனத்துல இல்ல. பிரச்சனை நாம அதோட எப்படி பேசுறோம், எப்படி கேள்வி கேக்குறோங்கிறதுல தான் இருக்கு. ஆமா, நாம நம்ம கேக்குற விதத்தை கொஞ்சம் மாத்துனாலே போதும், நமக்கு கிடைக்கிற பதிலும் அப்படியே மாறும். இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். உங்களை ஒரு பெரிய சினிமா டைரக்டரா நினைச்சுக்கோங்க. ஏஐய ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஆனா ரொம்பவே லிட்ரலான ஒரு நடிகரா நினைச்சுக்கோங்க. அதாவது நீங்க ஸ்கிரிப்ட்ல என்ன கொடுக்குறீங்களோ அதை அப்படியே ஒரு வார்த்தை மாறாம செய்வார். இங்க அந்த ஸ்கிரிப்ட் தான் நீங்க கொடுக்குற ப்ராம்ப்ட். அப்போ இதுக்கு தீர்வு என்ன? அதுக்கு பேர் தான் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங். அடடா, பேர் கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கேன்னு பயப்படாதீங்க. இது ஒரு கலை மாதிரி. இதை மட்டும் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரி ஏஐ கிட்ட இருந்து பதில்களை வர வைக்க முடியும்.
சரி, இந்த ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்னா அப்படி என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். நாம எதிர்பார்க்கிற பதில ஏஐ கிட்ட இருந்து வாங்குறதுக்காக நம்ம கேள்விகளையும் கட்டளைகளையும் சரியா அழகா வடிவமைக்கிற ஒரு திறமை தான் அது. இது ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்ல, டெக்னிக்கல் ஸ்கில் எல்லாம் தேவையே இல்ல. இது ஒரு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில், அவ்வளோதான்.
சரி, இப்போ நாம நேரா விஷயத்துக்கு வருவோம். யார் வேணும்னாலும் சரி, இப்பவே பயன்படுத்த ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு மூணே மூணு முக்கியமான அடிப்படை விதிகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. முதல் விதி ரொம்ப முக்கியமானது. சுருக்கமா இருங்க. அதாவது வளவளன்னு பேசாம பாயிண்ட்டுக்கு வாங்க. நீங்க தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் குறைச்சிட்டீங்கனாலே ஏஐ குழம்புறதுக்கான வாய்ப்பும் குறைஞ்சிடும். சிம்பிள் லாஜிக், தெளிவான கேள்வி, தெளிவான பதில்.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் ரொம்ப நீளமா தேவையில்லாத விஷயமெல்லாம் சேர்த்து ஒரு ப்ராம்ப்ட் இருக்கு. இன்னொரு பக்கம் அதே விஷயத்த ரொம்ப நேரடியா சுருக்கமா கேட்கிற ப்ராம்ப்ட் இருக்கு. எதுக்கு நல்ல பதில் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா அந்த சுருக்கமான ப்ராம்ப்ட்டுக்கு தான். ஏன்னா தேவையில்லாத வார்த்தைகள் ஏஐய குழப்பி விட்டுரும். ஆனா நேரடியான கட்டளைகள் எப்பவும் தெளிவான ரிசல்ட்டை கொடுக்கும்.
அடுத்து ரெண்டாவது விதி, குறிப்பா இருங்க, ரொம்ப தெளிவா இருங்க. நீங்க என்ன கேக்குறீங்கன்னு ஏஐக்கு நல்லா புரியணும். அதுக்கு உங்க அறிவுறுத்தல்கள்ல தேவையான எல்லா விவரங்களையும் அது எந்த சூழ்நிலையில வேணுங்கிறதையும் சேருங்க. நீங்க எவ்வளவு ஸ்பெசிஃபிக்கா தெளிவா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கிற பதில் தரமா சூப்பரா இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு காரை பத்தி எழுது அப்படின்னு சும்மா பொதுவா கேட்டா அதுவும் ஏதோ ஒரு பொதுவான பதில தான் கொடுக்கும். ஆனா அதுக்கு பதிலா சிட்டிக்குள்ள ஓட்டுறதுக்கு எலக்ட்ரிக் கார்கள் வாங்குறதுல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு ஒரு பிளாக் போஸ்ட் எழுது அப்படின்னு குறிப்பா கேட்டா பாருங்க, நமக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பயனுள்ள பதில் கிடைக்கும். பாத்தீங்களா வித்தியாசத்தை?
சரி, மூணாவது மற்றும் கடைசி அடிப்படை விதி, இது ரொம்ப சிம்பிள். ஒரு நேரத்துல ஒரு வேலையை மட்டும் கேளுங்க. ஒரே ப்ராம்ப்ட்ல போட்டு எல்லாத்தையும் செய்ய சொன்னா பாவம் ஏஐ குழம்பி போயிடும்.
உதாரணத்துக்கு, ஒரே கேள்வியில ஒரு பெரிய ஆர்டிக்கலை சுருக்கி அதே தமிழ்ல மொழிபெயர்க்கவும் சொன்னீங்கன்னா ரிசல்ட்ல தப்பு வர நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுக்கு பதிலா முதல்ல ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்து இத சுருக்குன்னு கேளுங்க. அது சுருக்கி கொடுத்ததும் அந்த பதில் எடுத்து இன்னொரு ப்ராம்ப்ட்ல கொடுத்து இத மொழிபெயர்க்கவும்னு கேளுங்க. இப்படி தனித்தனியா கேட்டா பதில்கள் அவ்வளோ துல்லியமா பக்காவா இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த பேசிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். வாங்க, இப்போ உங்க ஏஐ ஸ்கில்ஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக சில அட்வான்ஸ்ட், அதாவது ப்ரோ லெவல் டெக்னிக்கலை பத்தி பார்க்கலாம்.
ஏஐல இருக்கிற ஒரு பெரிய தலைவலியே இதுதான். அது என்ன பண்ணும்னா, சில சமயம் அதுக்கு தெரியாத விஷயத்த கூட தெரிஞ்ச மாதிரி, இல்லாதத பொல்லாதது எல்லாம் உண்மை மாதிரி சொல்லிடும். டெக்னிக்கலா இதை ஹாலுசினேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனா பயப்படாதீங்க, இதையும் சமாளிக்க சூப்பரான வழிகள் இருக்கு.
இந்த மாதிரி தப்பு தப்பான பதில்களை குறைக்க ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்கு. முதல் வழி சிஸ்டம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பயன்படுத்துறது. அப்படின்னா நீங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நீ ஒரு டிராவல் ஏஜென்ட் மாதிரி பதில் சொல்லு அப்படின்னு ஏஐக்கு ஒரு ரோல் கொடுத்துடலாம், இல்லனா சில விதிகளை செட் பண்ணிடலாம். ரெண்டாவது வழி, அதுவா எதையாவது உருவாக்குற மாதிரி கேள்வி கேட்காம இது சரியா தப்பா, ஆம் இல்லைன்னு சொல்ற மாதிரி வகைப்படுத்துற கேள்விகளா மாத்துறது.
இத பாருங்களேன். ஒரு கவிதை எழுதுன்னு சொன்னா ஏஐ அது இஷ்டத்துக்கு எதை வேணா எழுதலாம், ஆயிரம் விதமான பதில்கள் வரலாம். ஆனா அதுக்கு பதிலா இந்த இமெயில் ஸ்பாமா இல்லையா, ஆம் அல்லது இல்லைன்னு சொல்லு அப்படின்னு கேட்டா பதில் ரொம்ப நேரடியா நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கும். இந்த ரெண்டுல ஒன்னு தான் பதில். இதுதான் அந்த ரெண்டுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம்.
இப்ப நம்ம பார்க்க போற டெக்னிக் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு என்ன வேணும்னு ஏஐ கிட்ட வாயால சொல்றதை விட இந்த மாதிரி தான் வேணும்னு சில உதாரணங்களை செஞ்சு காட்டுறது பல மடங்கு பவர்ஃபுல். இதுக்கு பேர் தான் ஃபியூ ஷாட் ப்ராம்ப்டிங். இந்த முறையை ஃபாலோ பண்றது ரொம்ப சுலபம். ஸ்டெப் ஒன், உங்க கோரிக்கை என்னன்னு தெளிவா சொல்லுங்க. ஸ்டெப் டூ, நீங்க எதிர்பார்க்கிற பதில் எப்படி இருக்கணுமோ அதுக்கு ஒரு உதாரணத்தை கொடுங்க. அப்புறம் ஸ்டெப் த்ரீ, அந்த உதாரணத்துக்கான பதில் எப்படி இருக்கணும்னு காட்டுங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு உதாரணங்களை காட்டிட்டு கடைசியா உங்க உண்மையான கேள்வியை கேளுங்க. அவ்வளவுதான். நீங்க எந்த ஸ்டைல்ல எந்த ஃபார்மேட்ல பதில் எதிர்பார்க்கறீங்களோ அதை ஏஐ அப்படியே கச்சிதமா கத்துக்கும். பாத்தீங்களா, இந்த டெக்னிக்ஸ்லாம் ஒரு சூப்பர் பவர் மாதிரி தான். இதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா ஏஐக்கும் உங்களுக்குமான உறவே டோட்டலா மாறிடும். அது வெறும் ஒரு மெஷினா இல்லாம உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு உதவியாளரா, ஒரு கருவியா மாறிடும். சரி, நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை வேகமா ஞாபகப்படுத்திக்கலாமா? ஒன்னு, சுருக்கமா, குறிப்பா, ஒரு நேரத்துல ஒரு வேலையா கேளுங்க. ரெண்டு, சிஸ்டம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பயன்படுத்தி அதுக்கு எல்லைகளை செட் பண்ணுங்க. மூணு, சரியான பதில வர வைக்க சில உதாரணங்களை கொடுங்க. சிம்பிள்.
இப்போ நீங்க தான் அந்த டைரக்டர். உங்க கையில இந்த புதிய ஏஐ சூப்பர் பவர் இருக்கு. சொல்லுங்க, இத வச்சு நீங்க எதை உருவாக்க போறீங்க?